விஜய் வந்து என்னோட நண்பருங்க. அது ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரு மேட்ரு இப்போ சொல்லிடுறேன். இது பஞ்சு என்னன்னு கேட்டால், இனிமேல் எந்த காரணத்தை மட்டும் மேக்சிமம் நான் என்னோட திரை திரையுலகத்தில் மறைந்து விட்ட கேப்டன் விஜயகாந்த் வந்து என்னோட பெரிய நண்பர். அவருக்கு நான் சட்டம் சிரிக்கிறது மியூசிக் பண்ணேன். அவருக்கு நான் வந்து கூலிக்காரன் படத்தில் மியூசிக் பண்ணேன். இந்த அரசியல் என்ற இதில் அதுவும் சில பத்திரிகைகளில் பண்ண கூத்தால என்னோட நட்பும் அவருடைய நட்பும் பிரிஞ்சுது. ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட நட்பையும் ஒட்டி வச்சது என் நண் பையன் சிலம்பரசன். கேப்டனும் எங்கள் அப்பாவும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரும் திரும்ப ஒரு பாலமாக இருந்து என்னை இணைச்சி வச்சது என் பையன். அன்னைக்கு என் பையன் சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அப்போ ஒரு முடிவு பண்ணேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த அரசியலுக்காக என்னுடைய திரையுலகத்தில் இருக்கக்கூடிய யாரோட நட்பையும் இனிமே நான் இழக்க விரும்பல. அது சூப்பர் ஸ்டார் ரஜினியாக இருக்கலாம், சூப் சூப்பர் ஆக்டர் கமலா இருக்கலாம், நம்முடைய த இளைய தளபதி விஜயா இருக்கலாம், யாரவனா இருக்கலாம். என்னுடைய அரசியலுக்காக என்னுடைய திரை உலக கலை உலகம் என்பது இது ஒரு பறந்தது, இது ஒரு சின்ன உலகமாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையும் நான் இழக்க விரும்பல.